மீனாவுக்காக விஜயாவை கிழித்த Shruti, ஆடி போன Rohini, Annamalai கேட்ட கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜ் ரூமில் உடல்நிலை சரியில்லாமல் தூங்கின மீனாவை வச்சு விஜயா பிரச்சனை பண்ண அதுக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை ஸ்ருதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் விஜயா ரோகிணிக்கு தாலிச்செயின் வாங்கி போடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அதை மனோஜ் வாங்கி போடுவான், நீ கொஞ்சம் அமைதியாயிரு, மூணு மருமகளையும் ஒரே மாதிரி பாரு, அப்போதான் பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மீனாவும் ரோகிணியும் ஒன்னா அப்படிங்கிற மாதிரியா விஜயா கேள்வி கேட்க, அதுக்கு அண்ணாமலை மனோஜ் சம்பாதிச்சு தாலிச்செயின் வாங்கி எடுத்து கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரியா கோவமாக சொல்லிட்டு வெளியவும் வந்துடுறாரு. அதை தொடர்ந்து ரோகிணி வேலைக்கு கிளம்ப, அப்போ விஜயா நீ இப்படியேவா மஞ்ச கைத்தோட போவ, உங்கள் அப்பா நாளைக்கே ஜெயிலிருந்து வெளியே வந்து உன்னை பார்க்க வரும்போது நீ இப்படி இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி அப்பா வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா உளறிடுறாங்க. அதை கேட்டு விஜயா ஷாக்காக ரோகிணி அதாவது அப்பா இப்போதைக்கு ஜெயிலிருந்து வெளியே வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போது ரோகிணி கிட்ட மீனாவை பற்றி தரக்குறைவாக பேச, அதை கேட்ட ஸ்ருதி யாரை பற்றி ஆன்ட்டி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரியா கோவப்படுறாங்க. விஜயா பொதுவாக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதை விடாத ஸ்ருதி நீங்கள் மீனாவை தான் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், ரோகிணி நகை அடகு வச்சதுக்கு மீனா எப்படி பொறுக்கா பொறுப்பாகுவாங்க, எங்கள் அம்மா தான் பணம் வேண்டான்னு சொன்னாங்களே, இவங்களே வச்சுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா பேசுகிறாங்க. அதுக்கு ரோகிணி அது எனக்கு மரியாதையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்கிறாங்க. அடுத்ததான் ரோகிணி வித்யாவை சந்திச்சு நடந்த விஷயத்த சொல்லி, இப்போதைக்கு என்ன அந்த வீட்டில் காப்பாற்ற போகிறது இந்த மஞ்ச கயிறு தான், நான் இந்த மஞ்ச கயித்தோட இருக்கும்போது மனோஜுக்கும் மாமியாருக்கும் ஒரு கில்ட்டி ஃபீல் வந்துக்கிட்டே இருக்கும், அதை வச்சு நான் கொஞ்ச நாளைக்கு சமாளிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா காய்ச்சலோட பூ கட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்த முத்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட மீனா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும், சரி நீ உள்ளே படுத்துக்கோ ரெஸ்ட் எடு, நான் மாத்திரை வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் மனோஜ் அண்ட் ரோகிணி வீட்டுக்கு வர மனோஜ் டயர்டாக இருக்கு நான் போய் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ரூமுக்குள்ளே வந்ததும் மீனாவை பார்த்ததும் விஜயா கிட்ட போய் மீனாவை எழுப்பி விட சொல்ல, இதை பார்த்த விஜயா மீனாவை திட்ட, அண்ணாமலை அவளுக்கு உடம்பு முடியல போல, மீனா இந்த நேரத்தில் படுத்து தூங்குற ஆளே கிடையாது, அதனால அவள் தூங்கட்டும் எழுப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தன்னோட ரூமுக்கு போக, அதையும் கேட்காம மீனாவை தட்டி எழுப்பி எவ்வளோ சொல்லியும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை, ரூம் பிடிச்சி ரூம் பிடிச்சிக்கிட்டு இருக்கியா, இதுக்கு தானே சீக்கிரமாக வந்து படுத்திருக்க அப்படிங்கிற மாதிரியா மீனா மேலே கோவப்பட, அதுக்கு மீனா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா அப்போது நீ ஜென்ரல் வார்டில் தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரூம்ல இருந்து மீனாவை தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வர, அப்போ முத்து விஜயா பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு எதிர வந்து நிற்க விஜயா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போது மனோஜ் நான் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வரேன், எனக்கு ரெஸ்ட் எடுக்க ரூம் வேணும், எனக்கு ரூம் கொடுத்துடுங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி நானும் நாளெல்லாம் நின்றுக்கிட்டே வேலை பார்த்துட்டு வரேன், எனக்கும் ரெஸ்ட் எடுக்க கூட இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து ஹாலில் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மனோஜ் உன்ன மாதிரி நான் ஒரே இடத்துல உட்காந்து காரை ஓட்டிட்டு வரல, நடந்து தொண்டை தொண்டை எல்லாமே வலிக்க பேசி என்னுடைய பிரெயினை யூஸ் பண்ணி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அந்த நேரத்தில் வந்த ஸ்ருதி மீனாக்கு உடம்பு முடியல அதனால தான் போய் படுத்தாங்க, இதில் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா கேட்க, ரோகிணி அடுத்த வாரம் உங்கள் முறை வரும்போது தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ஸ்ருதி நான் இப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், ஒரு வாரம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே தங்கி இருந்துட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு மனோஜ் ஸ்ருதி சொல்கிறதும் சரிதான், நாங்களும் ஒரு வாரம் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, விஜயா பார்த்தீங்களா இந்த மீனாவால் தான் இவ்வளோ பிரச்சனையும், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, அதுக்கு அண்ணாமலை இந்த ரூம் பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு நைட்டு மீனா விஜயா கூட இந்த ரூமில் படுத்துக்கட்டும், நானும் முத்துவும் இந்த ரூமில் படுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மனோஜ் அப்போ நான் எனக்கு ரூம் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, நீயும் எங்கள் கூட படுத்துக்க அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு மனோஜ் அப்போது ரோகிணி அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு அண்ணாமலை விஜயாவோட ரூமில் ரோகிணி படுத்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததாக மீனா ரூமுக்கு வந்ததும் தராதரம் இல்லாதவங்க கூட எல்லாம் படுத்து தூங்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்ல மீனா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.